Hello friends, welcome to home food Tamil. Friends, இன்றைக்கி எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஜூஸ் ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். இந்த ஜூஸ் குடிக்கிறதுனால நிறைய நன்மைகள் இருக்குங்க. ஞாபக சக்தியை வந்து அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் பிளட்டு வந்து பத்தாதுங்க. அவங்களாம் வாரம் வந்து ஒரு ரெண்டு டைம் குடிச்சிங்கன்னா பிளட்டு வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகுங்க. நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம வயிற்றில் இருக்க குழந்தைங்களும் வந்து நல்லா ஆரோக்கியமாக நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்க. ஒரு சில பெண்களுக்கு வந்து பீரியட்ஸ் வந்து கரெக்டான டேட்டில் வந்து ஆகாது. அவங்களாம் வந்து கண்டினியூஸாக ஒரு வாரத்தில் ஒரு நாலு டைம் குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த இர்ரெகுலர் பீரியட் ப்ராப்ளம் வராதுங்க. அப்புறம் ஒரு சில பெண்களுக்கு வந்து குழந்தை பிறந்ததுக்கப்புறம் பார்க்குறதுக்கு ஸ்லிம்மாக இருப்பாங்க. ஆனால் அந்த வயிற்று பகுதி மட்டும் கொஞ்சம் பெருசாக அந்த தொப்பை கரையாமல் இருக்குங்க. அவங்களாம் வந்து இந்த ஜூஸ் குடிக்கிறதுனால அந்த தொப்பெல்லாம் நல்லா கரைஞ்சிட்டு நீட்டாக இருக்குங்க, பார்க்குறதுக்கே அழகாக. நல்ல ஒரு வெயிட் லாஸ்க்கான ஒரு ஜூஸ் ரெசிபி. டயட்டில் இருக்கவங்களும் இந்த ஜூஸை வந்து எடுத்துக்கலாங்க. அப்புறம் வெயில் காலத்தில் வந்து நம்ம ஸ்கின் வந்து பார்க்குறதுக்கே டல்லாக கொஞ்சம் கருப்பாக இருக்கிற மாதிரியே இருக்கும், நேச்சுரல் கலரில் இருக்காது. அவங்களாம் இந்த ஜூஸை வந்து ரெகுலராக எடுத்துக்கிறதுனால ஸ்கின் வந்து நேச்சுரல் கலரில் இருக்குங்க. இப்போ இந்த ஹெல்த்தி ஜூஸ்க்காக ஒரு ரெண்டு பீட்ரூட் அளவுக்கு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த பீட்ரூட் பார்த்திங்கன்னா நல்லா திக்காகவும் இருக்கணும். நல்லா சாப்பிட்டு பார்க்கும்போது அந்த பீட்ரூட் வந்து நல்லா இனிப்பாக இருக்கணுங்க. ஒரு சில பீட்ரூட் வந்து சாப்பிடும்போது கசப்பு தன்மையாக இருக்கும். அந்த பீட்ரூட் வந்து எடுத்துக்க வேணாங்க, ஜூஸ் வந்து நல்லா இருக்காது. இப்போ கொஞ்சமாக எலுமிச்சை பழம் இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பீட்ரூட் ஜூஸோட கொஞ்சம் எலுமிச்சை சாறு சேர்த்து குடிக்கும்போது தாங்க நம்ம ரெகுலராக அந்த ஜூஸை வந்து குடிக்க முடியும். எலுமிச்சை சாறு வந்து சேர்க்கலனா அந்த பீட்ரூட் ஜூஸ் வந்து நல்லா இருக்காதுங்க. ஒரு முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாங்க. இப்போ வெள்ளை சர்க்கரை வந்து சேர்க்க விருப்பம் இல்லாட்டி கொஞ்சமாக வந்து நீங்கள் நாட்டு சர்க்கரை இல்லாட்டி வெல்லம், தேன் இல்லாட்டி லைன் டேட் சிரப்பு எது வேணாலுமே நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த ஜூஸோட டேஸ்ட்டு நல்லா தெரியறதுக்காக கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து செஞ்சிங்கன்னா இந்த ஜூஸ் வந்து குடிக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. இந்த கல்லுப்பு சேர்க்கறதுனால அந்த இனிப்பு சுவை வந்து கரெக்டாக தெரியுங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்ச எல்லா பொருளையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ கர்ப்பிணி பெண்கள் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் இந்த ஜூஸோட நீங்கள் வந்து வெள்ளை சர்க்கரை எதுவுமே சேர்க்க வேணாங்க. நாட்டு சர்க்கரை கொஞ்சமாக சேர்த்துட்டு வாரத்தில் ஒரு ரெண்டு டைம் மட்டும் குடிங்க. ரெகுலராக எடுத்துக்க வேணாம். ரெண்டு டைம் மட்டும் நீங்கள் குடிச்சிங்கன்னா நல்லா உங்கள் உடம்புக்கு வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ப்ளட்டும் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகுங்க. உங்கள் குழந்தைங்களும் நல்லா ஆக்டிவாக நல்லா இருப்பாங்கங்க. குழந்தைங்களோட ஸ்கின் கலர் வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நல்லா ஒரு ஞாபக சக்தியை வந்து அதிகரிக்குங்க. இப்போ பீட்ரூட்லாம் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு தண்ணி சேர்த்து இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ திரும்ப வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த பீட்ரூட் ஜூஸ் வந்து உங்களுக்கு எத்தனை டம்ளர் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணியோட அளவு வந்து மாற்றிக்கலாங்க. இப்போ இந்த ஜூஸ் நல்லா அரைச்சதுக்கப்புறம் இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட் டைம் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்ததுனால ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தாங்க ஜூஸ் கிடைக்கும். திரும்ப கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த பீட்ரூட் ஜூஸ் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டைம் வந்து நல்லா அரைச்சி இந்த ஜூஸ் எடுத்துக்கலாங்க. திரும்ப மூணாவது டைம் நாலாவது டைம்லாம் அரைச்சி எடுத்திங்கன்னா அந்த ஜூஸ் வந்து குடிக்கிறதுக்கு நல்லா இருக்காதுங்க. ஒரு ரெண்டு டைம் மட்டும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க.
இப்போ ரெண்டு டைம் நல்லா அந்த பீட்ரூட்டை நல்லா அரைச்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு ஜூஸ் நம்மளுக்கு கிடைக்குங்க. இப்போ இந்த பீட்ரூட் பேஸ்ட்டை வந்து வேஸ்ட் பண்ண வேணாங்க. நீங்கள் ஃபேஸில் கூட அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி இட்லி மாவு வந்து புளிக்காமல் இருந்தால் அதில் மிக்ஸ் பண்ணி பீட்ரூட் தோசை இது மாதிரி ஊற்றி கொடுத்தாலும் நல்லாயிருக்குங்க. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அப்புறம் இந்த கோதுமை மாவில் இந்த பீட்ரூட் பேஸ்ட்டை மிக்ஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சு பீட்ரூட் சப்பாத்தி பூரி கூட நீங்கள் செஞ்சு தந்தீங்கன்னா குழந்தைங்க வந்து வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடுவாங்க. ஸ்வீட்டாக கேட்டாங்கன்னா பீட்ரூட் அல்வா கூட செஞ்சு கொடுக்கலாங்க. இப்போ ஒரு சிலர் வந்து ஜூஸ்லாம் கேரட் ஜூஸ், பீட்ரூட் ஜூஸ் இதெல்லாம் போட்டிங்கன்னா அந்த பேஸ்ட்டை வந்து வேஸ்ட்டாக கீழே தான் தூக்கி போடுவீங்க. அதுமாரிலாம் இனிமேலாம் பண்ணாதீங்க. ஏதாவது ஒரு ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட டேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. அப்படி பிடிக்கலனா அதை வந்து செய்ய வேணாங்க. உங்களுக்கும் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ரெசிபிலாம் செய்யும்போது புது புது ஐடியாஸ்லாம் கிடைக்குங்க. இப்போ நல்லா கூலிங்க்காக ஐஸ் க்யூப்ஸ் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு ரொம்பவே ஹெல்த்தியான பீட்ரூட் ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதேமாரி கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்க்கணுன்னா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay friends, thank you so much.